வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எழுநூற்றி பதினைந்தாவது புகழாகும். செந்தில் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தன்னத்தா தாந்தனந்த தன்னத்தா தாந்தனந்த தன்னத்தா தாந்தனந்த தனதான களைத்தே சோர்ந்திருந்தும் இளைத்தே தான் திரிந்து கருத்தே போம் செய்வந்து விடுமாயின் கருத்தாய் தான் கரங்கள் பிடித்தாம் வேண்டல் என்றும் கருத்தே போம் செய்யொன்று விலைதானின். உளத்தோடாங்க நின்று மயற்றான் டாண்டிருந்த புறத்தோள் பூண்ட வந்த மடவாரன் ஒரு சேய் தோன்ற அன்று பதித்தே வாழ்ந்துயர்ந்தே துவத்தே யான் துலங்கின் நினை காண்பே. முளைத்தே தோன்று உண்டு நதிப்பேர் பாம்பணிந்த முளைத்தே தோன்றும் இந்து நதிப்பேர் பாம்பணிந்த முடிச்சூடாண்டவன் தொழு நேரம் முடிச்சூடாண்டவன் கை தொழு நேரம் முதற்சி ராம் பெரும் சொல் உரைத்தே மாண்புகம் சர் முனிட்டான் நீண்டுகன்று சிறைவாசம் முனிட்டான் நீண்டுகன்று சிறைவாசம் அளித்தே வாசகங்கள் படைத்தே ஆண்டுயர்ந்த அமைப்பாலோங்கி நின்ற அறிவாளா அணிச்சூர் காண்பலங்கு லயப்போர் வான்தெய்வங்கள் அழைப்பான் நீண்ட செந்தில் பெருமாளே. அணிச்சூர் காண்பலங்கு லயப்பேர் வான் தெய்வங்கள் அழைப்பால் நீண்ட செந்தில் பெருமாளே. முருகா முன்வா.